ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு புதிய உறவு ஒன்று உன்னுடன் இணைய ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றது தங்கமே. நீ யாரை அதிகமாக நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ என்று நீ நினைக்கின்ற அந்த ஒரு உறவைத்தான் உன்னுடன் இணைய இப்பொழுது ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றது. திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் நான் வைத்திருக்கின்றேன். என்னையும் உன்னுடைய உறவையும் வரவேற்க நீ தயாராக இரு தங்கமே. கண்களை சற்று திறந்து பார். நான் உன்னை தேடி வந்து இருப்பதை நிச்சயமாக நீ உணர்வாய். தன்னம்பிக்கையோடு இரு. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு, பயந்து ஒளியாதே. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கு ஒரு நாளும் முடிவே இல்லை தங்கமே. இதையெல்லாம் நீ தாண்டி வந்தால்தான் தேடி வந்த அற்புதமான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். விரும்பிய வாழ்க்கையை புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு வந்துவிட்டாய். இனி கவலை எதற்காக? இந்த பயம் எதற்காக? அப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? உன் கூடவே தான் இருக்கின்றேன். உன்னுடனே இருந்து என் பிள்ளைக்கு எதையெல்லாம் நான் தர ஆசைப்படுகின்றனோ அவையெல்லாம் நான் உனக்கு கொடுக்கின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் உன் துணையும் சேர்ந்து ஜெயிக்கப் போகின்றீர்கள். உன்னை மகிழ்விக்கவே உன்னை தேடி நானும் உன் துணையும் வந்து கொண்டே இருக்கின்றோம். உன்னுடைய துணை உன்னுடன் இணைய ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இனி வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழ்வேன் என்று கூறப்போகின்றார். அவர் இல்லாமல் நீ இல்லை, நீ இல்லாமல் அவர் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு உங்கள் இருவருடைய மனமும் இப்பொழுது மகிழ்ந்து விட்டது தங்கமே. இருவர் வாழ்க்கையிலும் தீப ஒளியை நான் ஏற்றி வைப்பேன். அந்த தீபம் எப்பொழுதும் அணையாதவாறு நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். நிச்சயம் உன்னுடன் உன் துணை இணைய முடிவு எடுத்து விட்டார். அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. அதை பற்றி கொள்ள தயாராக இரு தங்கமே. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.